அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆம், இன்று இதுல ஒரு ஸ்டால் இருக்கு பின்னால, நீங்க திரும்பி பார்த்தனீங்கண்டா you are the cure ஒரு ஸ்டால். அந்த ஸ்டால் ஏன் இருக்குண்டா, பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயது கூடான ஆட்கள் ஸ்டெம் செல் ரெஜிஸ்ட்ரியில பதியலாம். Um, so if you're between eighteen and thirty-five, you can join the stem cell registry. We have a stall right at the back there. The way to join is to come up and scan a Q R code and uh, fill in your details and do a mouth swab. So கோவிடுக்கெல்லாம் நீங்க அந்த மவுத் ஸ்வாப் மூக்குல எல்லாம் போட்டு ஸ்வாப் ஒன்று செய்திருப்பீங்க, டெஸ்ட், ரைட்? அது மாதிரி வாயில நீங்க ஸ்வாப்ப செய்து அந்த என்வலப்ல போட்டு நீங்கன்னா உங்களை வந்து அந்த ரெஜிஸ்ட்ரியில சேர்க்கப்படும். The You Are the Cure Foundation is about finding people uh, who are eighteen to thirty-five and getting them registered into the stem cell registry. We're here with the family for, of Nim. Nim's family is at the stall, and Nim is twenty-eight years old. He is one of us, a Tamil young person who is suffering from a blood cancer. The cure is in you. The cure is in one of you here, because the match for him to have the cure is the stem cells. And the stem cell donation is a small blood donation. But today you don't have to do any of that. What you have to do today is to come and register in a Q R code and do a mouth swab, and they will take that mouth swab and test to see if you are a match. Only if you're a match is when they will call you, and that could be out of many thousands. But we need lots and lots of people to join the registry because the number of people who are from our cultural background is very, very small in the registry, two point three percent. So we need all of the mums and dads here, எல்லா அம்மா அப்பா மாரும் உங்களோட பிள்ளைகள் பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கீனமெண்டா நீங்க அந்த ஸ்டோலுக்கு அனுப்பி இந்த ஸ்டெம் செல் ரெஜிஸ்ட்ரியில வந்து பதிவு செய்யுங்க. ஏனெண்டா அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Um, I'd like to invite Nim's mom to come up and Nim's auntie to come and say a few words as well, so you know what um, this is all about. Nimalan ஓட அம்மா கதைக்க போறா.
ஓகே, நான் நிமலன் அம்மா. ஸோ அவருக்கு இவர் நியூயார்க்ல ஒர்க் பண்ணி கொண்டிருந்தவர். அங்கே இருக்கைக்குள்ள அங்கே நியூயார்க் மேரத்தான் ரேஸ் செய்து கொண்டிருந்தவர் செய்தவர் செய்த ஒரு டூ த்ரீ வீக்ஸில் அவருக்கு ப்ரீதிங் ப்ராப்ளம் வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்ணினா லங்ஸில் ஃப்ளூயிட் எல்லாம். பிறகு டெஸ்ட் பண்ணினா அவருக்கு லிம்போபிளாஸ்டிக் லுகேமியான்னு ஒரு கேன்சர், பிளட் கேன்சர். ஸோ அவருக்கு வந்து இப்போ அந்த ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட் செய்ய வேண்டியிருக்கும் வரும். ஸோ அதுக்காக இங்கே sri lanka கம்யூனிட்டியில் இந்த ரெஜிஸ்ட்ரியில் சரியான குறைவு. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாரையும் கேட்குறோம், பதினெட்டு வயதுள்ள ஆக்கள் பிள்ளைகள் இதுக்கு உதவி செய்ய சொல்லி. எங்கண்ட மகனுக்கு மாத்திரம் இல்லை, நாங்கள் மெட்டாவைக்கும் தேவை வரும் என்ற ஒரு யோசனை இதில் தான் இந்த கேம்பெயினை செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களுக்கு இப்போ you are the cure over there number thirteen அங்கே வந்து இப்போ டெஸ்ட் ஸ்வாப் டெஸ்ட் செய்து கொண்டிருக்கணும். ப்ளீஸ் ஏழுமானாக்கள் ஹெல்ப் பண்ணுங்க இதுக்கு. எங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்களில் யாராவது ஒரு ஆளுக்கு கொண்ட பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ மாமா மாம் யாருக்காவது தேவை வேற வைக்கல ரெஜிஸ்டர்ல இருந்தால் ஒரு நேரம் உதவக்கூடியதாக இருக்கும். ப்ளீஸ் மிகவும் பணிவோட கேட்கிறேன் என் குடும்பத்தின் சார்பாக இயலுமானவரை ரெஜிஸ்டர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. Thank you, thank you.
Thank you. இதுல என்ன ஸ்பெஷல்ண்டா, பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளான ஆக்களோட ஸ்டெம் செல் டொனேஷன் தான் முக்கியம். அதுவும் எங்கட இனத்தாக்கள் தான் ம- மத்- எங்கட ஓன் இனத்தாக்களுக்கு கொடுக்கலாம் அந்த donation. So it is very specific. இன்றைக்கு நீங்க ஒரு டொனேஷனும் கொடுக்க தேவையில்லை. இன்றைக்கு நீங்க வந்து கியூஆர் கோட்ல பதிவு செய்து அந்த மவுத் ஸ்வாப் மட்டும்தான் செய்யணும். ஆம், அதை ப்ளீஸ் நீங்க பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளான ஆட்கள் இருந்தா நீங்க செய்யலாம். உங்களோட ஆம், ஆஹ், சின்னாக்கள் வேற இல்லைண்டா, சின்னாக்கள் பதினெட்டுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள ஆக்கள் வேற இல்லைண்டா, நீங்க அந்த ஸ்டோலுக்கு வந்து ஒரு ஃபிளையர் எடுத்து அவைகளுக்கு நீங்க வீட்டை கொண்டு போய் கொடுக்கலாம். அவைகளுக்கு பிடிச்சதுண்டா அவைகள் அந்த கியூஆர் கோடை செய்து போட்டு ஆஹ் அவைகளுக்கு வீட்டுக்கு வந்து அந்த ஸ்வாப் கிட் அனுப்பப்படும். ஆஹ் இங்க சீமா பாலசுப்ரமணியம் அவ தான் ட்ரெயின் பண்ணியிருக்கிறா. You are the cure stem cell donor ரெஜிஸ்ட்ரியில அவ தான் அந்த அந்த மவுத் ஸ்வாப அந்த ஸ்டோல்ல செய்வா. எல்லாருக்கும் நன்றி.